மன்னியும் மன்னியும் என்று மனதார பரிந்து பேசும் மகிமையின் பலிபீடமே. மன்னியும் மன்னியும் என்று மனதார பரிந்து பேசும் மகிமையின் பலிபீடமே. எப்போதும் வந்தடைய இரக்கம் சகாயம் பெற ஏற்ற பலிபீடமே. எப்போதும் வந்தடைய இரக்கம் சகாயம் பெற ஏற்ற பலிபீடமே. பலிபீடமே, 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 பலிபீடமே. கரைகள் போக்கிடும், கண்ணீர்கள் துடைத்திடும் கல்வாரி பலிபீடமே. கரைகள் போக்கிடும், கண்ணீர்கள் துடைத்திடும் கல்வாரி பலிபீடமே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
முதலாவது வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து சகோதரர் முன்பதாய் வந்து முதலாவது வார்த்தை கரங்களை தட்டி நான் வரவேற்போம். வாங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் சிலுவையின் தியானத்தின் பகுதியாக 7 விதமான காரியங்கள், 7 விதமான வார்த்தைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். 7 என்பது ஒரு பூரணத்தை காட்டுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வேதத்தில் அநேக இடத்தில் 7 7 என்பது மோசே 7 முறை மலைக்கு ஏறினதாகவும், சாலமோன் 7 வருடம் ஆலயத்தை பணித்தீர்த்த கற்களால் கட்டப்பட்டதாகவும், சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகளையும், உயிர்த்தெழுதல் என்பது 7 விதமான உயிர்த்தெழுதல் இருக்கிறது என்பதும் வேதம் சொல்லுகிறது. சபைகளை குறித்து 7 விதமான சபைகளும், குத்து விளக்குகளில் 7 விதமான விளக்குகளும் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே 7 என்பது ஒரு பூரணத்தை காட்டுகிறது. அருமையான தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இயேசு கிறிஸ்து பூரணமடைந்து அவர் மரணமடைந்தார். மரித்தேன் ஆனாலும் சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர். ஏனென்று சொன்னால் அவர் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறார். அவர் ஆதியும் அந்தமுமான தெய்வம். ஆகையினாலே அவருடைய பிறப்பையும் எந்த ஞானிகளாலும் எழுதி வைக்கப்பட முடியவில்லை. அவருடைய இறப்பையும் அவருடைய எந்த தேதி எந்த நாளிகை என்றும் அறியாதிருந்தார்கள். அதே போல் அவருடைய வருகையும் எந்த ஞானிகளாலும் அறியப்படாத ஒரு ரகசியமாகவே இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா.
இந்த வேளையிலும் கூட மன்னிப்பின் வசனம் நம்முடைய கவனத்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரத்துக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவருடைய வஸ்திரங்களை அவர்கள் பங்கிட்டு
போதும். அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்றார். இது முதலாவது வார்த்தை. அருமையான தேவனுடைய ஜனமே, இது ஒரு மன்னிப்பின் வார்த்தையாக பார்க்கிறோம். ஆனால் எந்த தெய்வத்தாலையும் மன்னிப்பு என்பது எந்த தெய்வத்துக்கும் இல்லாத ஒரு சுபாவம் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு இருந்தது. ஏனென்று சொன்னால், அவர் அடிக்கப்பட்டு, சிலுவையில் அடிக்கப்பட்டு, முள் கிரீடங்கள் சூடப்பட்டு, தூசிக்கப்பட்டு, இப்படி ஒரு பார்க்கக்கூட முடியாத ஒரு கோலத்தில் இருந்த நேரத்திலும் கூட கர்த்தருடைய இருதயம் மன்னிக்கிற ஒரு மனப்பான்மையை கொண்டது. அருமையான தேவனுடைய ஜனமே, நாமும் கூட எவ்வளோ இக்கட்டான நிலைமையாக இருந்தாலும், எவ்வளோ பாவங்கள் நம்மளோட சகோதர சகோதரிகளும் நம்மளோட நண்பர்கள், சொந்தம் பந்தங்கள் எத்தனை பேர் செஞ்சாலும் நம்ம அதை மன்னிக்கிற ஒரு மனப்பான்மையே இருக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இவர்களை மன்னியும். ஆம் ஆம், அருமையான சகோதரர்களே, இவர்கள் என்பது யார்? இவர்கள் என்பது யார்? அவர்கள் தான் பரிசேயர்கள், ஆயக்காரர்கள். வேதத்தை அதிகமாக படித்தவர்கள் பரிசேயர்கள், ஆயக்காரர்கள். அவர்கள் இவர்கள் என்று சொன்னால் அவர்களை தூஷித்தவர்கள், பரியாசம் பண்ணினவர்கள், பொய் குற்றச்சாட்டை சுமத்தினவர்கள் தான் இவர்கள். இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செய்த ஒரு யூதாசுக்காகவும் பேதுருக்காக, மறுதலிக்கப்பட்ட பேதுருக்காகவும் அவர் மனதுருக்கம் உள்ளவராக இருக்கிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு பரிந்து பேசுகிற ஒரு அனுபவத்தை காண்கிறோம். இந்த வசனத்திலும் கூட பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 விதமான காரியங்களை நாம் பார்க்கலாம். முதலாவது இவர்கள், இரண்டாவது தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், எதை அவர்கள் அறியாதிருந்தார்கள். மூன்றாவது மன்னிப்பு, நான்காவது அவர் பரிந்து பேசுகிற அனுபவம். இந்த வேளையிலே 4 விதமான காரியங்களை இந்த முதல் வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். முதலாவது, அவர்கள் எதை இன்னதென்று அறியாதிருந்தார்கள். இவர் தேவனுடைய குமாரன் என்று அறியாதிருந்தார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்திலே ஸ்லைடில் போடுங்க. இவர் தேவனுடைய குமாரன் என்று அறியாதிருந்தார்கள். அவர்கள் இஸ்ரவேலின் ராஜா என்று அறியாதிருந்தார்கள். ஒரு வாசிக்கலாம்.
அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா.
ஆமென். நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்று அந்த போர்ச்சேவகர்கள், பிலாத்து, இப்படிப்பட்ட காரியங்கள் ரோமர்கள் இவர்களெல்லாம் அறியாதிருந்தார்கள். ஆனால் இவர் பரியாசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இவர் மேசியா என்று அறியாதிருந்தார்கள். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் மேசியா என்றால் இரட்சகர் என்ற அர்த்தம், அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற அர்த்தம். ஆனால் அவர்களுக்கு தெரியும் மேசியா ஒரு வருவார், இரட்சகர் ஒன்று ஒருவர் வருவார், ஒரு மனித தேவனுடைய குமாரன் ஒருத்தர் பிறப்பார் என்று தீர்க்க தரிசனங்கள் அவங்களுக்கு தெரியும். தெரிந்தும் இவர்தான் மேசியா என்று அறியாதிருந்தார்கள். அல்லேலூயா. இந்த நேரத்தில் பார்க்கும்போது, இந்த வசனத்தை எடுத்து பார்க்கும்பொழுது தேவன் பரிந்து பேசுகிறவர்களாக இருக்கிறார், வேண்டுதல் செய்கிறவர்களாக இருக்கிறார். நாமும் கூட வேண்டுதல் செய்கிறவர்களாய் நம்ம இருக்க வேண்டும். யாருக்காக நம்ம வேண்டுதல் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும்? அழிந்து போகிற ஜனங்களுக்காக நம்ம வேண்டுதல் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும், ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வசனத்தை பார்க்கும் முதலாவது அவர் விண்ணப்பத்தை ஆண்டவர் தெரிவித்து, இந்த வசனத்தை பார்க்கும்பொழுது இது ஒரு விண்ணப்பத்தை காட்டுகிறது. தேவனுடைய குமாரன் பிதாவின் இடத்துல ஒரு விண்ணப்பத்தை செலுத்துகிற ஆண்டவரே, இவங்க வந்து பிதாவே இவர்கள் தாங்கள் செய்கிற என்னென்று அறியாது இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு ஜெபத்தையும் காட்டுகிறது. ஆகையினால நாம் அழிந்து போகிற ஜனங்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் வேண்டுதல் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவது பார்க்கும்போது கிறிஸ்துவை அறியாத ஜனங்களுக்காக, குடி பழக்கத்தை உள்ளவங்களுக்காக, தன் ஜீவனத்தை நஷ்டப்படுத்துகிறவர்களுக்காக நாம் வந்து விண்ணப்பம் செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்காக நம்ம பரிந்து பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். விக்கிர ஆராதனை செய்கிறவர்களுக்காக நம்ம பரிந்து பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வசனத்தை சொல்லப்பட்டு அறியாமை, அதாவது அறியாமையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இன்றும் நான் எங்கள் ஊரில் நான் ஒரு ஸ்லைடு பார்த்தேன். இன்றுமே அந்த அந்த பாரம்பரியத்தை வச்சு அறியாமை சிலை வழிபாடு ஒரு சில காரியங்கள் அறியாமை செய்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிற, அவர் செத்தது போல அவர் நினைக்கிறேன், மரித்தேன் ஆனாலும் சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன். அல்லேலூயா. நாம் யார் யாருக்கும் மன்னிக்க வேண்டும். வேதத்தில் அநேகர் வந்து தேவனிடத்தில் பரிந்து பேசினார்கள். மோசே ஜனங்களிடத்தில், மோசே வந்து தேவனிடத்தில் பரிந்து பேசுகிறவர்களாக இருந்தார். வாசிக்கலாம். எண்ணாகமம் எழுதின எண்ணாகமம் 32வது அதிகாரத்துக்கு நேராக நம்முடைய கவனங்களை திருப்புவோம். 32ஆம் அதிகாரம் 32வது வசனம்.
யோர்தானுக்கு இக்கரையிலே எங்கள் சுதந்திரத்தின் காணியாட்சி எங்களுக்கு உரியதாகும்படி நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் யுத்த சன்னத்தராய் கானான் தேசத்திற்கு போவோம் என்றார்கள்.
மோசே பொன் கன்றுக்குட்டியை அந்த ஜனங்களை உருவாக்கி அதை வழிபட்டார்கள். அப்பொழுது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அவர் மலையிலேருந்து வந்ததுக்கு பெண் கன்றுக்குட்டிகளை அவங்க உருவாக்கி அதை வந்து வழிபட்டு இருக்கும் பொழுது அவன் தேவனுடைய சமூகத்தில் அவன் என்ன பண்ணுறான்? விழுகிறான். அதாவது அதை தான் ஆறாவது பயணம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ வந்து ஆண்டவர் சொல்கிற, மோசே வந்து பரிந்து பேசுகிறான், ஆண்டவரே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் இப்படி பண்ணிட்டாங்க, அதனால இவங்களுக்கு மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்க சொல்லும்போது, இல்லைன்னா என்னுடைய நேமை வந்து என்னுடைய பேரை வந்து கிறுக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அப்போ வந்து கர்த்தர் சொல்லுவார், உன்னுடைய பேரை நான் கிறுக்கி போட மாட்டேன், அவங்க பேரை தான் கிறுக்கி போடுவார். ஏன்னா அது நியாயத்தீர்ப்பின் காலம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நியாய பிரமாணத்தை உடைத்தார். பழைய உடன்படிக்கையை அவர் உடைத்தார். எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புதிய ஏற்பாட்டில் வந்து இவங்க வந்து தூஷித்தார்கள். யாரே? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கன்னத்தில் அறையவும் அவர்கள் தூஷிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, தூஷிக்கிறவர்களை, தேவ தூஷணம் பண்ணுகிறவர்களை பாளையத்தின் புறம்பாக அவர்களை கொண்டு போய் கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. அதாவது வாசிக்கலாம், லேவியராகமம் என்று நினைக்கிறேன். லேவியராகமம் 24ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கவனத்தை திருப்புவோம். ஸ்லைடு போடுங்க.
தூஷித்தவனை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போ.
பாளையத்தை புறம்பே கொண்டு போ.
கேட்டவர்கள் எல்லோரும் தங்கள் கைகளை அவன் தலையின் மேல் வைப்பார்களாக.
ம் ம்
பின்பு சபையார் எல்லோரும் அவனை கல்லெறிய கடவர்கள்.
ம் அவர்களை கல்லெறிய கடவார்கள். கர்த்தரின் நாமத்தை தூசிக்கிறவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும், கல்லெறிந்து கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி நியாயப்பிரமாணத்தில் இருக்கிறது. இது வந்து புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த இயேசுவை சிலுவையில் அறைந்த கூட்டத்திற்கும் அந்த நிர்வாகத்துக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் அவர்களும் நியாயப்பிரமாணத்தை படித்தவர்கள், மோசேயை முக்கியமான ஒரு ஸ்தானத்தில் வைத்தவர்கள், தாவீது ராஜா அப்படிப்பட்ட அந்த வரலாறுகளை படித்து வளர்ந்தவர்கள். அநேக காரியங்கள் அவங்களுக்கு தெரியும். தெரிந்தும் அவர்கள் அவ்வாறு செய்தார்கள். இது ஆண்டவருக்கும் தெரியும், இப்படி ஒரு நியாயப்பிரமாணம் இருக்கிறது என்று தெரியும். அந்த நியாயப்பிரமாணத்தை அவர் உடைத்தார். உடைக்கும்படியாக அவர் பரிந்து பேசுகிறார். இவர்களும் இந்த காரியத்திற்காக ஆண்டவர் என்ன சொல்றார்? இந்த வார்த்தைகளை சொன்னார். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய குணம் மன்னிக்கிற குணம், ஒரு இரக்கமுள்ள குணம். அருமையான தேவனுடைய ஜனமே, நீங்களும் நானும் சிலுவையின் காட்சியை பார்க்கும்போது அந்த நாள் மட்டும் நம்மளோட இருதயம் உடையக்கூடாது. தினம் தினம் உடைய வேண்டும், தினம் தினம் மன்னிக்க வேண்டும்.
தினம் தினம் உருக வேண்டும். யாருக்கு அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு தர வேண்டும். நமக்கு வருஷம் கணக்கில் 30 வருஷம், 20 வருஷம், 50 வருஷமாக நம்ம இந்த காரியங்களை நினைவு கூறலாம். இந்த நாளை ஈஸ்டர் நாட்களை, இந்த உபவாச நாட்களை, இந்த புனித வெள்ளியை நாம் என்ன பண்ணலாம், நினைவு கூறலாம். ஆனாலும் ஒவ்வொரு வருஷமும் நம்ம உடைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம உடைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு வாரமும் நம்ம உடைக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யோபு கூட தன் பிள்ளைகளுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவர்கிட்ட என்ன செய்கிறாரு, ஒருவேளை பாவம் செய்திருக்கலாம் என்று சொல்லி அவர்கள் பலிகளை செலுத்துகிறான். கர்த்தரா இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும், நீங்கள் உங்களுடைய பாவத்திற்காகவும் என்னுடைய பாவத்திற்காகவும் அவர் பலியாகி மன்னிப்புங்கிற விலையேறப்பட்ட ரத்தத்தை அவருடைய ரத்தத்தை சிந்தி விலையேறப்பட்ட மன்னிப்பையும் பரிசுத்தத்தையும் அவர் நமக்கு கிருபையாய் இரக்கமாய் தந்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்து மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. நாம் யாரை மன்னிக்க வேண்டும் என்று சொல்றார், 7 70 தரம் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. 7 70 என்றால் வேறு 7 7 49 490 டைம் அல்ல, 7 70 தரம் மன்னிக்க வேண்டும். அதாவது நம்மளுடைய ஆயுசு முழுக்கையும் மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு எண்டே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இருதயம் நமக்குள்ள வேண்டும். நாம் யாரை மன்னிக்க வேண்டும்? இப்போ ஒரு பொதுவாக எடுத்துக்கொண்டால் நம்ம கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சண்டை வரும். அப்போ கணவன் மனைவியை மன்னிக்க வேண்டும். இரண்டாவது, பெற்றோர்கள் பிள்ளைகளை மன்னிக்க வேண்டும். வாசிக்கலாம் கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஒருவருக்கொருவர் மன்னிக்க வேண்டும், கிறிஸ்து மன்னித்தது போல. வாசிக்கலாம், ஸ்லைட் போடுங்க. கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
ஆமென். ஒருவருக்கொருவர், அதாவது சும்மா சொல்ல, ஒருவருக்கொருவர் மன்னிங்கள், கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் மன்னியுங்கள், ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய ஜனமே, நாம் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்குமாக ஒரு மன்னிப்பை ஒரு இருக்க வேண்டும். இரண்டாவது பார்க்கும்போது பெற்றோர் பிள்ளைகளுக்காக மன்னிக்க வேண்டும். உங்களுக்கு அந்த காரியங்கள் தெரியும். கெட்ட குமாரன் ஸ்லைடில் மட்டும் போடுங்க, வாசிக்க வேண்டாம். கர்த்தருடைய நாம ஸ்தோத்திரம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது, கெட்ட குமாரன் அங்கே இருந்து வரும்பொழுது தன் தகப்பன் ஓடி போகிறார். ஓடி போய் அவன் செய்த காரியங்களை சொத்தை பிரித்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் எல்லாத்தையும் அழித்து முடிச்சுட்டு வரும்போது ஆண்டவர் அணைக்கிறார். அவர் தகப்பனார் அணைக்கிறார். எப்படி அணைக்கிறார்? கெட்ட குமாரன் வருகிறார், அவனுக்கு முத்திரை மோதிரத்தை போட்டு கொழுத்த கன்று அடித்து, ஆமென், மன்னிக்கிற ஒரு சுபாவம் உள்ளவராய் ஆண்டவர் இருக்கிறார். அடுத்த காரியங்களை பார்க்கும்போதும் சக விசுவாசிகளுக்குள்ள ஒரு மன்னிப்பு இருக்க வேண்டும். அப்படிதான் சபை விசுவாசிகளுக்கு உள்ள மன்னிப்பு இருக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நாம என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்க வேண்டும். கடைசியாக என்ன சமயம், கடைசியாக யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 23ஆம் அதிகாரத்தை வாசிப்போம்.
எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ
எவருடைய பாவங்கள் மன்னிக்கிறதோ
அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறார்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்றார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதோ அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்படும். அதாவது நாம் யாருக்கு மன்னிக்கிறோம், நம்ம எத்தனை பேரை நம்ம மன்னிக்கிறோமோ அப்பொழுதுதான் நம்மளுடைய பாவத்தை மன்னிக்கப்படும். ஆண்டவர் சொன்ன முதலாவது ஜெபத்தில் இதுவும் ஒன்று. அதனால நம்ம பிறரை மன்னிக்கணும். அப்படி மன்னியாதிருந்தால் நம்முடைய பாவத்தையும் கர்த்தர் மன்னிக்க மாட்டார். ஹல்லேலூயா. இந்த வசனத்திலே நம்ம ஆண்டவர் சொல்லுகிறார், தப்பிதங்களை மன்னிக்கணும். சகோதரர் செய்த தப்பிதங்களை நாம் மன்னிக்கணும், பரிந்து பேசுகிறவர்களாக இருக்கணும். முதல்ல யாரெல்லாம் பார்த்துக்கிட்டோம்? ஃபஸ்ட்டு யாரை பார்த்துட்டோம்? இவர்கள் யார் யார்? பரிசேயர்கள், சதுசேயர்கள், அவர்களை துன்புறுத்தினவர்கள். இது எதை காட்டுகிறது என்றால், நம்ம இருக்கோம், நமக்கு அநேக துன்பங்கள், அநேக பிரச்சனைகள், குடும்பத்தின் மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக, கம்பெனி மூலியமாக ஏகப்பட்ட பிரச்சனை. நம்ம தூசிக்கலாம், நம்ம ஊழியம் செய்வோம், பல இடங்களில் நம்மளை தூசிப்பாங்க. அப்படிப்பட்ட நேரங்கள் அவங்களுக்காக நம்ம வேண்டுதல் செய்கிறவர்களாக, மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக இருக்கணும். கிறிஸ்து எப்படி நமக்கு பரிந்து பேசுகிறார்களோ, மோசே எப்படி பரிந்து பேசுகிறாரோ, யோசேப்பும் கூட பரிந்து பேச, ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம அவர்களுக்கு பரிந்து பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. இப்படிப்பட்ட நல்ல ஒரு மனப்பான்மை நமக்கு கூட கர்த்தர் தருவாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம்.